மலையை விடவும் வயதானது ஆரவல்லி மலைத்தொடர்.
பழமையான மலைத்தொடர்களில் ஒன்றான ஆரவல்லியை காக்க
After petition being signed, and all of this to save this.
One of the world's oldest mountain ranges, the Aravalli Hills, is at the center of a growing
வணக்கம். இப்போ சமீபமாக வட இந்தியாவுக்கு முழுக்க ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று ஓடிட்டுருக்கு. அதாவது சேவ் ஆரவல்லி. எதுக்கு இந்த சேவ் ஆரவல்லி? எப்படி நம்ம தமிழ்நாட்டில் எங்கள் மலைத்தொடர்கள் கொள்ளையடிக்கப்படுது, கனிமவளங்கள் கொள்ளையடிக்கப்படுது அப்படின்றதுக்காக இங்கே நான் நாலு மணி பொழுது ரெண்டுமா போராட்டமோ, அதே போல் ஆரவல்லி தொடர்கள் இது மிகவும் முக்கியமான மிகுந்த பழமையான ஒரு மலைத்தொடர். கிட்டத்தட்ட குஜராத், ராஜஸ்தான், ஹரியானா, டெல்லி உட்பட 4 மாநிலங்களை, 3க்கும் மேற்பட்ட மாநிலம் கடந்து 650 கிலோமீட்டருக்கு மேலே இந்த சிறு சிறு குன்றுகள் பயணப்பட்டு கடைசியாக அந்த வட இந்தியாவில் அதிகபட்சமாக எந்த விதமான இயற்கை பேரிடரும் வராமல் இந்த ஆரவல்லி மலைத்தொடர் தான் பாதுகாக்குது. இப்போ என்ன இந்த ஆரவல்லி மலைத்தொடர்கள் பிரச்சனை அப்படின்னா, உச்சநீதிமன்றம் கொண்டு வந்த ஒரு முதன்மையான ஒரு திருத்தம் தான் இந்த மிகப்பெரிய ஒரு பிரச்சனைக்கு காரணமாக அமைஞ்சிருக்கு. இந்த ஆரவல்லி மலைத்தொடர்களில் கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாகவே கனிம வள கொள்ளைகள் நடந்து கொண்டு தான் இருக்குது. மலைகள்னாலே கனிம வள கொள்ளை தான் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? அதே பிரச்சனை இந்த ஆரவல்லி மலைத்தொடர்களையும் விட்டு வைக்கல. கனிம வள கொள்ளையர்கள் இந்த ஆரவல்லி மலைத்தொடர்களை தங்களோட கோர பற்களையும் கோர நகங்களையும் கொடுத்து கொடுத்து சுரண்டி சுரண்டி ஒவ்வொரு நாளும் அழித்து கொண்டே இருந்தாங்க. இதை பார்த்த உச்சநீதிமன்றம் இதுக்கு கடுமையான கட்டுப்பாடை விதிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோட ஒரு சிறு திருத்தத்தை கொண்டு வருது. இது இப்போ இல்லை, 30 ஆண்டுகளுக்கு முந்தைய கனிம வள கொள்ளையை தடுக்கணும் அப்படின்னு வலுவான சட்டத்தை தீர்ப்பை கொடுத்த பிறகும் ஒவ்வொரு மாநிலத்தை தாண்டி இந்த மலைத்தொடர்கள் நீளும்போது, குஜராத், ராஜஸ்தான், ஹரியானா, டெல்லி வரை நீளும்போது ஒரு ஒரு மாநிலத்துக்கும் ஒரு ஒரு சிக்கல்கள், சட்ட சிக்கல்கள் இருக்கிறதுனால இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்த முடியாமல் போயிடுது. மாஃபியா கேங்கில் சொல்லவா வேண்டும், இவனுங்க என்ன பண்ணுவானுங்க அப்படின்னு சட்டத்தை எல்லாம் வளைச்சி வளைச்சி ஒரு ஒரு ஆட்சி மாற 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 இவர்கள் அந்த கனிம வளங்களை கொள்ளையடிச்சு கொள்ளையடிச்சு போயிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன புதுசாக ஒரு சிக்கல் வந்திருக்கு அப்படின்னா, இதையெல்லாம் கண்காணித்து கொண்ட உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு ஒன்று வழங்குது. அதாவது ஆரவல்லி மலைத்தொடர்களை இனிமேல் வந்து யாரும் மைனிங் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னது மட்டுமல்லாமல், சராசரியாக 100 மீட்டர்களுக்கு மேலே இருக்கிறது மட்டும்தான் குன்றுகளாக கருதப்படும். அதாவது தரைமட்டத்திலிருந்து 100 மீட்டருக்கு மேலே, 100 மீட்டர்னால் 1 மீட்டர் என்பது 3.25 அடி. அப்போ நீங்கள் கணக்கு பண்ணிங்க, 3.25 இன்ட்டு 100 கிட்டத்தட்ட 3250 அடி. இந்த 3200 அதாவது தரை மட்டத்திலிருந்து நாம் இங்கே தமிழ்நாட்டில் கணக்கு பண்ணது, இப்போ ஊட்டி, கொடைக்கானல் மலைத்தொடர்கள்லாம் என்ன கணக்கு பண்ணால் கடல் மட்டத்திலிருந்து, நம்ம புதுச்சேரி பக்கத்தில் கடல் இருக்கு இல்லையா, அந்த கடல் மட்டம் அபோவ் சீ லெவல் தான் நம்ம கணக்கு பண்ணோம். எப்போது இங்கே தமிழ்நாட்டில் மலைத்தொடர்கள் கணக்கு பண்ணும் போதெல்லாம் அபோவ் சீ லெவல் தான். ஆனால் அங்கே ராஜஸ்தானில், குஜராத்தில் இருக்கிற இந்த ஆரவல்லி மலைத்தொடருக்கு என்ன வரையறை பண்ணோன்னா, தரை மட்டத்திலிருந்து, அந்த ஊரில் இருக்கிற தரை மட்டத்திலிருந்து 3250 அடி மீட்டர், 300 மீட்டர் இந்த கணக்கில் இல்லை இருக்கிறது மட்டும்தான் நாங்கள் மலைகளாக கருதுவோம், அது கீழே இருக்கிற அனைத்தையும் நாங்கள் மலைகளாக கருத மாட்டோம் அப்படின்ற உச்சநீதிமன்றம் சொன்னதால் ஒரு பெரிய சிக்கல் வந்திருக்கு. இந்த உச்சநீதிமன்றம் இந்த மாதிரி கூறும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆரவல்லி மலைத்தொடரில் இருக்கிற 100க்கு 90 விழுக்காடு சிறு சிறு குன்றுகள் அனைத்தும் இங்கே பாதிக்கப்படுது. இந்த ஆரவல்லி மலைத்தொடர்களில் 3க்கும் மேற்பட்ட பெருநதிகள் உருவாகி அந்த வளங்கள் அனைத்தும் தான் குஜராத்தையும் ராஜஸ்தானையும் டெல்லி உட்பட பல மாநில, ஹரியானா உட்பட இந்த 4 மாநிலங்களும் செழிக்க வைக்கிது. இது அனைத்திற்கும் இப்போது பாதிப்பு ஏற்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய சிக்கல் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ராஜஸ்தானில் தார் பாலைவனம் இருக்குது அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அந்த தார் பாலைவனத்தில் ஏற்படுகிற வெப்பங்களை இந்த ஆரவல்லி மலைத்தொடர்கள் தான் தடுத்து நிறுத்துவதாக இயற்கை ஆர்வலர்கள் குறிப்பிடுறாங்க. ஒருவேளை இந்த 90 விழுக்காடு உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி இந்த 90 விழுக்காடு 100 மீட்டர் மட்டுமே கணக்கில் கொள்ளப்பட்டு மீதி அனைத்தும் கணக்கில் கொள்ளப்படவில்லை என்றால் இந்த பாலைவனங்கள் காற்று அனைத்தும், வெப்ப காற்று அனைத்தும் ஹரியானா, டெல்லி உட்பட மாநிலங்கள் அனைத்தையும் பாதிக்கப்படும். முற்றிலும் மிகப்பெரிய ஒரு பருவநிலை மாற்றம் ஏற்படும் என்பது பருவநிலை ஆர்வலர்களின் கருத்து. அங்கே இருக்கிற பொதுமக்கள் இங்கே வலுவான போராட்டம் சேவ் ஆரவல்லி என்கிற வலுவான ஒரு அமைப்பை உருவாக்கி அந்த மக்கள் இன்றைக்கு வரை போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதில் மேலும் ஒரு நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த நீதிமன்ற தீர்ப்பு வந்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவோட அமைப்பான Ministry of Environment, Forest and Climate Change MOEF and CC மற்றும் Indian Council of Forest Registration Education ICFRE, இது இந்த ரெண்டு அமைப்பும் வந்து சேர்ந்து முழுமையாக ஆரவல்லி மலைத்தொடர்களில் இருக்கின்ற மைனிங் கனிம வள கொள்ளை அனைத்துக்கும் முற்றிலும் தடை விதிச்சிருது. முற்றிலும் தடை வச்சிட்ட பிறகு ஏன் இந்த போராட்டம்னா, இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு இன்னும் அப்படியே தான் இருக்குது. அதாவது 100 மீட்டருக்கு மேற்பட்ட இந்த ஆரவல்லி மலைத்தொடர்கள் அனைத்தும் கருத்தில் கொள்ளப்படாது, 100 மீட்டருக்கு மேலே இருக்கிறது மட்டும்தான் கருத்தில் கொள்ளப்படும் அப்படின்னும், அதே போல் 500 மீட்டருக்கு இடைவெளியில் 500 மீட்டர்னா கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டருக்குள்ளே இந்த உயரமான மலைத்தொடர்கள் இல்லை அப்படின்னாக்கா அது வந்து அந்த மலைத்தொடர்களாக கருதப்படாது அப்படின்ற மாதிரி ஒரு இந்த மாதிரி சர்ச்சையான ஒரு விஷயம் இருக்கிறதால அந்த மக்கள் என்ன பண்ணாங்க, இன்னும் வந்து நாங்கள் இதுக்கு இந்த கனிம வள கொள்ளை தடை வந்து எங்களுக்கு பத்தாது, முற்றிலுமாக இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை மறுபரிசீலனை பண்ணணும் அப்படின்னு இந்த மக்கள், அங்கே இருக்கிற மக்கள் வெகுண்டு இருந்து போராடுறாங்க. இந்த தீர்ப்பே இந்த இப்போ சொன்ன இல்லையா, Indian Institute of Research and Climate, Ministry of Environment Forest and Climate Change, இந்த தடையே வந்து பார்த்தீங்கன்னா எப்போ வந்ததுன்னா அந்த மக்கள் சேவ் ஆரவல்லி என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்த பிறகு தான் அந்த இந்தியன் மினிஸ்ட்ரியை வந்து அந்த தடையை விதிக்குது. இந்த மக்கள் இறங்கி போராடனாக்கா அந்த தடையும் வந்திருக்காது. இந்த 4 மாவட்டங்களில் வடகிழக்கு, வடமேற்கு மாநிலங்கள் முழுக்க முழுக்க பாதுகாக்கப்படுவதே இந்த ஆரவல்லி மலைத்தொடர்களால் தான். அதை உணர்ந்ததான் அந்த மக்கள் இன்னைக்கு வெகுண்டு எழுந்து அந்த மலைகள் தொடர்களை பாராட்டணும். இல்லை சின்ன சின்ன குன்று மட்டும் நினச்சிடாதுங்க, சின்ன சின்ன மலை முகடுகள் மட்டும் நினச்சிடா. நம்ம இங்கே தெற்கில் இருக்குது பார்த்தீங்களா, கன்னியாகுமரியிலேருந்து மகாராஷ்டிரா நீண்டு தொடர்ந்து போகும், அது மேற்கு தொடர்ச்சி மலை சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து மிக மிக உயரமானது, கிட்டத்தட்ட 5000 அடி 6000 அடி உயரமானது. அந்த மாதிரி இல்லாமல் அடர்ந்த வனப்பகுதி இங்கே இருக்கிறது எல்லாமே அங்கே அடர்ந்த வனப்பகுதி இருக்குது. ஆனால் எல்லாமே மேலே உயரம் குறைந்து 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 இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா கனிம வளங்கள் நிறைந்து இருக்குது. அந்த மாதிரி கனிம வளங்கள் நிறைந்து இருக்கும்போது இந்த உச்சநீதிமன்றம் நல்ல விஷயத்திற்காக தான் இந்த ஒரு 90களிலே இந்த விஷயத்தை கொண்டு வந்து கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படுது அப்படின்னு. அதே சொல்கிற உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, நாம் கனிமங்கள் எடுப்பதை வந்து முறைப்படுத்தலாமே தவிர, கனிம வளங்கள் சட்டத்துக்கு புறம்பாக கொள்ளையடிப்பதை முறைப்படுத்தலாமே தவிர முற்றிலும் நம்மளால் நிறுத்த முடியாது. ஒரு 2 விழுக்காடு 3 விழுக்காடு நாம் வந்து கனிம வளங்களை எடுத்தால் மட்டும் தான் நாட்டின் வளர்ச்சிக்கு கொண்டு வர முடியும், வளர்ச்சி கொண்டு வர முடியும் அப்படின்றத இந்த நீதிமன்றம் கருத்தில் கொள்ளுது. இந்த மக்கள் என்ன சொல்லிட்டு போறாருன்னா, இப்போ நீங்கள் கொண்டு வந்தது அந்த 100 மீட்டர் இந்த அளவிட நீக்குங்க, அது எங்களுக்கு ரொம்ப முக்கியமானது, நீங்கள் 100 மீட்டர்னு எந்த அடிப்படையில் வச்சிங்க அப்படின்ற கேள்வி எழுது. இதுக்கெல்லாம் உச்சநீதிமன்றம் தான் அங்கே நம்மளுக்கு பதில் சொல்லணும். இப்போ அந்த மக்கள் போராட்டம் வெற்றி அடையணும். நம்ம தமிழ்நாடு மாதிரி இங்கே இருக்கிற திராவிட கொள்ளையர்கள் கையில், மலை முழுங்கி மகாதேவன்கள் கையில் இந்த நம்ம கனிம வளத்தை கொடுத்துட்டு ஒவ்வொரு நாளும் நம்ம நூற்றுக்கணக்கான வண்டிகள் வெளிநாடுகளுக்கும் வெளிமாநிலங்களுக்கும் ஆற்று மணலும் ஆற்று கல்லும் கேரளாவில் விழிஞ்சம் துறைமுகத்தில் துறைமுகம் கட்டுறதுக்கு இங்கே கன்னியாகுமரிகள் மலைகளை அடித்து உடச்சி சின்னாபின்னப்படுத்தி நூற்றுக்கணக்கான டாரஸ் வண்டிகளை ஏற்றி கொண்டு போயிட்டு கன்னியாகுமரி விழிஞ்சம் துறைமுகத்தை கட்டினாங்க. அந்த மாதிரிலாம் தமிழை மாதிரி இழிச்சவாயன் அங்கே இருக்கிற வடநாட்டுக்காரங்க கிடையாது போல இருக்குது. மானத்தோடு வந்து இறங்கி போராடி இன்றைக்கி அந்த ஆரவல்லி மலைத்தொடரில் பாதுகாக்கிறதுக்காக இந்திய அரசாங்கத்துக்குள்ளே உத்தரவு வாங்கிட்டு நாங்கள் இனிமேல் பண்ண மாட்டோம் அப்படின்னு அவர்களுக்கு ஏற்கனவே கோரிக்கை இன்னும் போராடுது. அந்த 100 மீட்டர் என்பதை நீக்கணும். நீங்கள் அந்த 100 மீட்டர் என்பதுக்கு மேலும் அந்த மலைத்தொடர்களை பாதுகாக்கும். அதை நீக்கினா மட்டும் தான் மலைத்தொடர்களை பாதுகாக்கும் அப்படின்றத வெகுண்டிருந்து போராடுறாங்க. நாம் இங்கே தமிழ்நாட்டிலேருந்து என்ன சொல்கிறதுனா, இந்த தமிழ்நாட்டு மட்டும் இல்லை, உலகத்துலேருந்து என்ன சொல்ல, இயற்கை வளங்கள் என்பது மனிதன் உருவாக்கப்பட்டது கிடையாது. இன்றைக்கி ஒரு ஒரு மலைகளும் அடித்து ஒழிக்கப்பட்டால் நாளைக்கு அந்த மலைகளை மனிதனால் ஒரு சின்ன குன்று கூட, சின்ன மணல் மேடு கூட மனிதனால் உருவாக்க முடியாது. இயற்கை வளங்கள் அழிந்தால் மனிதன் அழிவான், பல் உயிர்கள் அழிவான், பல் உயிர்கள் அழிந்தால் மனிதன் அழிவான் என்பதுதான் சைக்கிள், லைஃப் சைக்கிளே தான், கால சக்கரமே அதுதான். நீங்கள் ஒரு ஒரு மலைகளை ஒழிக்கும் போது, உடைச்சு அழிக்கும் போது அங்கே இருக்கிற ஒரு ஒரு உயிரினங்கள் பாதிக்கப்படுது. அந்த ஒரு ஒரு உயிரினங்கள் பாதிக்கப்பட்டால் நமக்கு என்னன்னு சொல்லிட்டு நாம் இருந்துட்டாக்க அந்த மனிதனுக்கும் தொடரும். ஒரு சின்ன பறவையாக இருந்தாக்கா பெரிய ஒரு மிகப்பெரிய பருந்து பாதிக்கப்படும். பெரிய பருந்து பாதிக்கப்பட்டால் கீழே இருக்கிற புலிகள் பாதிக்கப்படும். வானத்தில் இருக்கிற பருந்துகள் பாதிக்கப்பட்டால் கீழே இருக்கிற புலிகள் என்ன பாதிக்கப்படும்? அனைத்தும் ஒன்றோடு ஒன்று பிணைந்தது. இதுதான் லைஃப் சைக்கிள், வாழ்க்கை சக்கரமே அதுதான். அது எல்லாம் பாதிக்கப்பட்டால் நாளைக்கு மனிதனும் பாதிக்கப்படும். அப்படின்றதுக்காக தான் இங்கே இப்போ வன உயிர் ஆர்வலர்களும் பருவநிலை மாற்றத்திற்கான அறிகுறியாக இது மிகப்பெரிய பாதிப்பில் கொண்டு வந்து அங்கே இருக்கிற மக்களும் அந்த மலைக்குன்றுகள் மீது போராடுறாங்க. அந்த மக்களோட அந்த பாதிப்பு வரக்கூடாது, அந்த மக்களுக்கு பாதிப்பு வரக்கூடாது, இயற்கை வளங்கள் பாதுகாக்கப்படணும், அங்கே இருக்கிற கனிம வளங்கள் கொள்ளையை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு தான் மக்கள் முழு முயற்சி செயல்படுறாங்க. உச்சநீதிமன்ற தீர்ப்பும் மறுபரிசீலனை செய்து இந்த 100 மீட்டர் என்பதற்கான மறுவரையறை செய்து நடுவர் அரசாங்கத்தோடு சேர்ந்து ஒரு சிறப்பான ஒரு தீர்ப்பை இந்த மக்களுக்கு கொடுக்கணும். அந்த மக்கள் கனிம வளங்களுக்கு பாதுகாக்கப்படணும். அந்த மக்களும் நல்ல ஒரு வாழ்வாதாரத்தை கொண்டு வரணும். ஏற்கனவே டெல்லியில் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான புகை மாற்று காற்று மாசுனால கிட்டத்தட்ட அங்கே இருக்கிற காற்று மாசு என்பது 500க்கு மேலே போயிட்டு இருக்குது. ஒரு ஒரு நாள் வாழ தகுந்த மாநிலமாக டெல்லி இல்லை அப்படின்றது நாளுக்கு மேலேயும் பொழுதுனமும் அங்கே செய்திகளை படிச்சிருக்கோம். மேலும் இந்த ஆரவல்லி மலைத்தொடர்கள் அங்கே அழிக்கப்பட்டாக்கா அது அங்கே இருக்கிற மக்களை பாதிக்கும், இந்திய ஒன்றியத்தோட தலைநகரை பாதிக்கும். அதை புரிஞ்சு தான் அங்கே மக்கள் போகிறாங்க. இதை வந்து உச்சநீதிமன்றம் கருத்தில் கொண்டு என்பதை விளக்கும் நோக்கு இந்த பதிவு. மேலும் இந்த நம்மளுடைய கோ வலையொலி, இந்த கோ வலையொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்கள் மேலும் இந்த வலையொலியை எப்படி நீங்கள் முன்னேற்றலாம் அப்படின்றது கீழே வந்து கருத்துரை பகுதி கமெண்ட் பாக்ஸில் வந்து உங்களோட கருத்தை பதிவு பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் போடுற இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பருக்கு இதை பரிந்துரை பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கும் கொஞ்சம் ஊக்கமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.